HQ9 air DefenceSystem இதனை பற்றிய பேச்சுக்கள் இன்னைக்கு நெட்டில் பூரா அதிகமாக தேடப்படுது. அந்த வகையில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த HQ9 அதை விட பெரிய பெரிய அப்டேட்லாம் வந்துருச்சு. ஆனால் இன்னமும் HQ9 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பழைய காலத்தில் நம்ம டிவி ஓப்பன் பண்ணுவோம்ல, டொட்டடாய் அப்படின்னு, அந்த மாதிரியான ஒரு வான் பாதுகாப்பு தளத்தை போய் கொடுத்து ஏமாற்றி வச்சுருக்காங்க Pakistan ஐ. இது தெரியாமல் ஏமாந்து Pakistan நடுராத்திரியில் அலறினது மட்டும் இல்லாமல் இப்போ இதுதான் சாக்கு அப்படின்னு India இஸ்லாமாபாத்தின் மீதே அட்டாக் நடத்துறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இஸ்லாமாபாத் முழுவதுமே சைரன்கள் ஒலிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எதிரியை அடிக்க போகிறோம் அப்படிங்கிறத தாண்டி அடி வாங்க போகிறோம் அப்படிங்கிற பயத்தை ஊட்டுறதுங்கிறது இருக்குல்ல, அதில் India கெட்டிக்காரங்களாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் கிடைக்கக்கூடிய தகவல். சரி, இப்போ இதை எதிர்த்து Pakistan என்ன செய்ய போகுது அப்படிங்கிற அந்த லேட்டஸ்டான அப்டேட்டோட தான் இப்போ நம்ம பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PrasathSignature வழங்கும் defence news. Colonel Sofiya Qureshi and wing commander Vyomika Singh இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க. இவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. Pakistan உடைய ஏர் DefenceSystem அப்படிங்கிறது ஃபெயிலியர் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. Pakistan இல் மொத்தம் 100 பேரை நாங்கள் காலி பண்ணியிருக்கோம். இந்த 100 பேருமே தீவிரவாதிகள், தீவிரவாதிகளுடைய குடும்பத்தார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ இந்த ரெண்டு பெண் சிங்கங்கள் மறுபடியும் என்ட்ராகி India வின் சார்பாகவும் India எடுத்த நடவடிக்கையின் சார்பாகவும் OperationSindoor தொடர்பான விடயங்களையும் மறுபடியும் விளக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, Pakistan மொத்தமாக வந்து நம்முடைய 15 இடங்கள் மீது தாக்குதல் நடத்துது. அதில் எல்லாத்தையுமே India வினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கக்கூடிய S-300, 400, 500 இது எல்லாமே வந்து வான் பாதுகாப்பு தளத்தில் சிறப்பாக இருந்தது. பட் சீனாவினுடைய HQ9 அது Pakistan உக்கு கொடுக்கப்பட்டுச்சு. சரி, அந்த HQ9உடைய ப்ராசஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் HQ9ஆல் ஏன் நம்முடைய இந்திய ட்ரோன்களை ஸ்கால்ஃபு, ஹேமரு, இந்த கமிகாஸ் உள்ளிட்ட அந்த ட்ரோன்கள் நம்ம அனுப்பும்போது எதனால் அவங்களோட ஏர் DefenceSystem வேலை செய்யலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இரவு நேரத்தில் ரொம்ப துல்லியமாக ஒரு ரேடார் அனுப்பக்கூடிய அந்த தகவலின் அடிப்படையில் air defence system, surface air defence சிஸ்டத்தில் இருந்து போகக்கூடிய மிசைல் கண்ணில் படாத அளவுக்கு, அதில் சிக்காத அளவிற்கு நம்முடைய மிசைல் வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. ரெண்டாவது, இந்த HQ9 அப்படிங்கிற அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் சீனாவினுடைய ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் கார்பரேஷன் அவங்க தயாரிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் இது 1980 மேட் செய்யப்பட்டது, கொடுத்துருக்குது அப்படிங்கிறாங்க. கடைசியாக 2009 அப்டேட் பண்ணியிருக்காங்க இதை. ஆனால் இது இந்த அளவுக்கு ஸ்திரத்தன்மை வாய்ந்ததாக இல்லை அப்படிங்கிறாங்க.
பழைய இரும்பு சாமான் ஈயம்பித்தாளைக்கு பேர்ச்சம்பளம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடைகள்லாம் இருக்குல்ல, அங்கிருந்து வாங்கிட்டு வந்த மெட்டீரியல் மாதிரி இருக்கு இவங்களுடைய ஏர் DefenceSystem. இது ஆட்டோமேட்டடாகவே வந்து டைரக்டாக வந்து அட்டாக் செய்கிறதுக்கு வல்லது தானே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இது மேனுவலாக இயங்குவதற்கான வாய்ப்பும் மோடில் செட் பண்ணியிருக்காங்க. இப்போ Pakistan நடுராத்திரியில் அவங்க அந்த மேனுவல் மோடை ஆன் பண்ணியிருக்காங்களா என்னங்கிறது தெரியாது. அப்போது ஏர் DefenceSystem அப்படிங்கிறது அந்த இடத்துல ஃபெயிலியர். சரி, இப்போது தாட் உள்ளிட்ட ஏவுகணைகள்லாம் வந்து இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுத்தாங்கல்ல, ஒரே ஒரு தாட் ஏவுகணையை இயக்குறதுக்கு மட்டும் நான் சொல்லியிருந்தேன் 90 பேர் தேவை. ஒரு தாட் ஏவுகணையை அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இயக்குறதுக்கு 90 பேர் தேவை. அந்த அளவிற்கு ரேடாரில் இயக்குறதுக்கு சில நபர்கள், அதற்கு பிறகு மிசைலை வந்து டைரக்டாக வந்து வரக்கூடிய மிசைலோட சண்டை போடுறதுக்கு வந்து ஏற்ற வகையில் அதை இயக்குறதுக்கு வந்து இத்தனை நபர்கள், இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நீங்கள் F-16 உள்ளிட்ட போர் விமானங்கள்லாம் இருக்குல்ல, இப்போ J-10 போர் விமானங்கள், இதெல்லாம் அவ்வளவு எளிமையாக இயக்கிற முடியாது. இப்போ இந்த விங் கமாண்டர் வியோமிகா சிங் வந்து அவங்க டைரக்டாக நம்முடைய ரஃபேலை இயக்கியிருக்காங்க அப்படின்னா அது பெரிய அளவிலான சாதனை. ரஃபேல் விமானத்தை நீங்கள் உடனேலாம் போய் உக்காந்த உடனே வந்து சுவிட்சை ஆன் பண்ணி டபக்குன்னு வண்டி ஓட்டு அப்படின்னு சொன்னால் போயிடாது. அதுக்குன்னு ஸ்பெஷல் ட்ரைனிங் தேவை. அது மாதிரி தான் உக்ரைனுக்கும் வந்து அமெரிக்கா ஏகப்பட்ட ஆயுதங்கள்லாம் கொடுத்தாங்க. அவங்களால ஏன் அதை செய்ய முடியல அப்படின்னா, அவங்களுக்கு அதை சரிவர அதை இயக்கிறதுக்கான சக்தி படைத்த இராணுவ வீரர்கள் இல்லை. அதுதான் அந்த இடத்துல ஃபெயிலியர். ஸோ சைனாவினுடைய எக்யூப்மெண்ட்டும் ரொம்ப லோ கிளாஸாக இருக்குது. ஏன் அப்படின்னா அமெரிக்கா கொடுத்த F-16, J-17, Sukhoi, அந்த J-10ங்கிற war பிளெயினு, ரஃபேல், இது எல்லாமே வந்து ஃபீல்டில் வந்து மார்க்கெட்டில் சைனா, அமெரிக்கா கொடுத்து எல்லா நாடுகளுக்கும் கொடுத்து உதவுறாங்க. எதுக்காக அப்படின்னா பரிசோதனை பண்ணுறாங்க. நம்ம தயாரிக்கக்கூடிய ஆயுதங்கள் சந்தையில் வந்து போய் விற்கும் போது அது சிறப்பாக செயல்பட்டால் தான் அந்த நாட்டுக்கு வந்து கிரெடிபிலிட்டி. அப்போ அமெரிக்கா தயாரிக்கக்கூடிய ஆயுதங்களை இஸ்ரேலை வச்சு போர் பயிற்சி செஞ்சு அதில் வந்து அதை வந்து இப்போ காசா மேலேயோ மற்ற நாடுகள் மேலேயோ அவங்க ஏவி பார்க்குறாங்க. அப்போது அந்த இடத்துல யார் வந்து அமெரிக்கா தான் அந்த ஆயுதங்களை விற்பனை செய்யக்கூடிய நபர்களாக இருக்காங்க. அப்போது தாங்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் என்னங்கிறத உலக நாடுகளுக்கு இஸ்ரேல் மூலியமாக காமிக்கிறாங்க. இதில் பாதிக்கப்பட்டது பாலஸ்தீன்கிற அப்பாவி நாடு. ஆனால் இங்கே கதையே வேற. இங்கே Pakistan இல் இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள் மீது நம்ம தாக்குதல் நடத்தணும். அதில் தான் 100 பேர் பலியாயிருக்கிறதா India இப்போ ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பட் இந்த HQ9 ஏன் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அங்கே இருக்கக்கூடிய இந்த ரியல் டைம் டேட்டா அனாலிசிஸ் அடிப்படையில் 15 செகண்டு டைரக்டாக வந்து அதை அட்டாக் நடத்தும். 15 செகண்டுக்குள்ளே ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு இங்கே நடக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கும்போது அந்த ஏர் DefenceSystem தூங்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. 48 இடங்கள்ல இருந்து ஒரே ஏர் டிஃபென்ஸ் வந்து டைரக்டாக 48 இடத்துலேருந்து மிசைல் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 48 இடங்களையும் போய் அட்டாக் பண்ணுறதுக்கு இங்கே ஏர் DefenceSystem சிறப்பாக இருக்குது அப்படின்னு இந்த Hq9 சொல்கிறாங்க. அதை நம்ம S-400 வேற கம்பேர் பண்ணுறாங்க. பட் அது உண்மை கிடையாது. S-400 தனித்தன்மைங்கிறது வேற. இந்த HQ9 manual operator குறைந்தபட்சம் 2 பேராவது இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ Pakistan இல் இருக்கக்கூடிய இராணுவ வீரர் ரேடாரை இயக்குறதுக்கு ஒரு 2 பேர், மிசைலை வந்து வரக்கூடிய மிசைலை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு இங்கிருந்து மிசைலை திருப்பி அனுப்பணும். ஸோ அதை சென்ஸ் பண்ணி கரெக்டாக அனுப்புறதுக்கான அந்த மேனுவல் ஆப்ரேட்டர் அந்த இடத்துல ஒரு ஆள் இருக்கணும். மொத்தம் 2 பேர் தேவை ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும். ஸோ அதுவாவது Pakistan வந்து செஞ்சுருக்காங்களான்னு கேட்டால், நள்ளிரவு நேரத்தில் நம்ம ஊரில் செக்யூரிட்டிஸ் இருக்காங்கல்ல, அவங்க என்ன செய்வாங்க, ஒரு கடை வாசலில் வயசானவங்க என்ன பண்ணுவாங்கன்னா படுத்து தூங்கிடுவாங்க. அவன் திருடன் வந்து அழகாக கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான். எப்பயாவது ஒரு தடவை நடக்கிறது, அதுக்கு அவன் பொறுப்பு கிடையாது. அது மாதிரி Pakistan உடைய இராணுவ வீரர்கள் நம்ம இங்கே மாக் ட்ரில் நடத்துகிறோங்கிற பேரில் அவங்க அந்த HQ9 பற்றிய பெரிய அளவில் ஒரு ப்ரொசீஜரையாவது படிச்சுக்கலாம்ல, எப்படி இயங்குது என்ன ஏதுன்னு தெரியாமல். இப்போ ரொம்ப நாள் ஆச்சு போர் பண்ணி, சரி நம்மளையா இப்போயே அடிக்க போகிறாங்க அப்படிங்கிற கதையாக அவங்க பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துட்டாங்க போல். ஆப்ரேட்டர் இல்லாமல் அந்த HQ9 அப்படிங்கிறது தோல்வி அடைஞ்சது. இது சீனாவுக்கு மிகப்பெரிய அவமானமாக பார்க்கப்படுது. சரி, இது மாதிரி எத்தனை HQ9 அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது, India வினுடைய எல்லையிலிருந்து வரக்கூடிய எல்லா மிசைலையுமே அட்டாக் பண்ணுறதுக்கு திறம்பட வந்து ஒரு 7லேருந்து 8 ஏர் DefenceSystem HQ9 கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த HQ9ங்கிறது ரொம்ப பழைய மாடல் அப்படிங்கிறாங்க. இப்போது HQலேயே வந்து 12 வரைக்கும் வந்துருச்சு சீனா கிட்ட. பட் சீனா வந்து அந்த 12 அப்படிங்கிற அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கொடுக்கல, பழைய மிசைலை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ Pakistan உக்கு கடனுதவியாக கொடுத்த அதுலேயும் கஞ்சத்தனம் பார்த்து இன்னைக்கு சீனா தன்னுடைய மார்க்கெட்டை இழந்துருச்சு. தான் தயாரிக்கக்கூடிய அந்த ஆயுதங்கள் எல்லாமே உலக சந்தைகளில் இனிமே சீனா தயாரிக்கக்கூடியது எடுபடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க. ரெண்டாவது, நம்ம India ஏவுனதும் ஒரு சூசைட் ட்ரோன், எல்லாமே சூசைட் ட்ரோன் தான் சொல்கிறாங்க. அதாவது ஆன்டி ரேடார் சூசைட் ட்ரோன் அப்படிங்கிறாங்க. இது வந்து ரேடாருடைய கண்ணுலேயே படாமல் பறந்து போகிறதுல வல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து இந்த ஸ்கேல்ப் அப்படிங்கிற அந்த மிசைல், ஹேமர் குண்டுகள், இது எல்லாமே வந்து ரேடாருடைய கண்ணில் படாது அப்படிங்கிறாங்க. என்னதான் நீங்கள் சொல்லுங்கள், ஏர் DefenceSystem ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா எந்த ஒரு ட்ரோனையுமே சுட்டு வீழ்த்துவதும் முடியும். பட் அதை வந்து Pakistan உடைய இராணுவம் செய்ய தவறிட்டாங்க. ரெண்டாவது, இதுலேயே லாங் ரேஞ்ச் ஷார்ட் ரேஞ்ச் அப்படிங்கிற ரேஷியோ இருக்குது. மொத்தம் வந்து 4 டைப் ஆஃப், 2 லாங் ரேஞ்சு 2 ஷார்ட் ரேஞ்சில் உள்ளதை அட்டாக் பண்ண முடியும். 200 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு ஏர்கிராஃப்ட் வந்து வருது அப்படின்னா அதை அட்டாக் பண்ண முடியும். அது லாங் ரேஞ்ச் மிசைலையும் அட்டாக் பண்ண முடியும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் HQ9. But cruise missile வந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் வரும்போது அதையும் சேர்த்து அட்டாக் பண்ண முடியும். பட் இதுக்கெல்லாம் வந்து மிசைலை வந்து அனுப்புறதுங்கிறது 15 செகண்டில் ரெடி ஆயிரும் எல்லாம். வித்தின் 15 செகண்டில் நீங்கள் 48ல் இருந்து 50 வரைக்கும் ஒரு மிசைலை வந்து உங்களால் ஏவ முடியும். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷல்.
பட் இதை வந்து அந்த HQ9 செய்ய தவறிடுச்சுங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். ரெண்டாவது LY-80 அப்படிங்கிற அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து வெறுமனே 10 மிசைலை மட்டும்தான் விடும் அப்படிங்கிறாங்க. அந்த 10 மிசைலை விடும்போதே அங்கிருந்து வரக்கூடிய அந்த மிசைலை வந்து அதை அட்டாக் பண்ணியிருக்கணும். பட் அங்கிருந்து வரக்கூடிய நம்ம அனுப்பிச்சோம்ல அந்த ட்ரோன், அது இங்கேருந்து அனுப்பின அந்த 10 மிசைல்லையுமே இருந்து தப்பிச்சு வேற ஒரு இலக்கை நோக்கி போயிருக்கும். இதனால தான் Pakistan உடைய ஏர் DefenceSystem ஃபெயிலியர் அப்படிங்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, இப்போ இஸ்லாமாபாத் முழுவதும் சைரன்கள் ஒலிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மக்கள் வந்து அலறி அடித்து ஓட்டம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நேற்றைய இரவே வந்து Pakistan இல் இருக்கக்கூடிய மக்கள் யாரும் தூங்கலை அப்படிங்கிற செய்தி வெளியாக இருந்தது. அதிரடியாக Pakistan இல் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாத்தையுமே வந்து அலர்ட் பண்ணியிருக்காங்க. மக்கள் வந்து பாதுகாப்பாக இருங்கங்கிற அந்த ரெக்வஸ்ட்டையும் கொடுத்துருக்காங்க. முனீர் எங்கே போயிருக்காருன்னு தெரில, காணாமல் போன அறிவிப்பு, Pakistan உடைய இராணுவ தளபதி எங்கே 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 அப்படின்னு தேடக்கூடிய நிலை தான் இருக்குது. UNSC ஐக்கிய நாடுகளுடைய அந்த பொது சபை இருக்குல்ல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா India வினுடைய ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி அவர் நேரடியாக போய் அங்கே இருக்கக்கூடிய நிரந்தர மற்றும் நிரந்தரம் அல்லாத உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய நாடுகளுடைய அந்த NIA அதிகாரிகளை சந்தித்து அங்கே டைரக்டாகவே சில விஷயங்களை விளக்கியிருக்காரு. ஆப்ரேஷன் சிந்தூர்னா என்ன, நாங்கள் எதுக்காக இப்படி பண்ணோம், எந்தெந்த இராணுவ தளங்கள் மீது நாங்கள் அவங்க எங்களுடைய இராணுவ தளங்கள் மீது அட்டாக் பண்ணாங்க, ஆனால் நாங்கள் வந்து தீவிரவாத முகாம்கள் மீது தான் அட்டாக் பண்ணோம் அப்படிங்கிற விளக்கத்தெல்லாம் India கொடுத்துருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த கராச்சி, ராவல்பிண்டி, லாகூர், சிவால்கோன் அப்படிங்கிற இடம், இது எல்லாத்துலேயுமே மக்கள் வந்து இப்போது ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்காங்க. ஒரு நாடு இன்னொரு நாட்டை அட்டாக் பண்ணும்போது அந்த நாட்டினுடைய தலைநகர் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த இடத்த அட்டாக் பண்ணோம் அப்படின்னா நமக்கான வெற்றி அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படும். அந்த விதத்தில் இஸ்லாமாபாத்தின் மீது குறைந்தபட்ச ஒரு தாக்குதலையாவது India நிச்சயமாக நிகழ்த்தும். அது எந்த டேட்டு என்ன டைம் அப்படிங்கிறது தான் தெரியல. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கும்போது நிச்சயமாக PRASATH SIGNATURE உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். நிறையா நம்முடைய வீடியோக்களை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நிறையா பேர் பதிவு செய்கிறீங்க. பாலஸ்தீன் இஸ்ரேல் விஷயத்தை கம்பேர் பண்ணி இந்த விஷயத்தை வந்து சேர்த்து வச்சு பேசுகிறீங்க. பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து உண்மையிலேயே இஸ்ரேல் செய்யக்கூடிய அநியாயங்களை நம்ம தோல் உரிச்சு காமிச்சோம். பாலஸ்தீன் மக்கள் நிலம் பிடுங்க பிடிச்சி அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் இருக்குது. அதற்காக நம்ம பாலஸ்தீனுடைய மக்களுக்காக நம்ம பேசணும். அது அவங்க சைடு நியாயம் இருக்குங்கிறதுனால பேசணும். Pakistan பக்கம் என்ன நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து வரிஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு வரீங்க. எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம வாழ்கிறது India, India வுக்கு ஒரு ஆபத்து, India வில் இருக்கக்கூடிய 26 சுற்றுலா பயணிகளை தேவையில்லாமல் வந்து சுட்டு கொண்டு போயிருக்காங்க. அப்போது யாருக்கு ஆதரவாக நம்ம பேசணும்? நியாயத்தின் பக்கம் நிற்கணும்ல. அப்போது இது எது நியாயமோ அதைத்தான் நம்ம பேசுகிறோம். சிந்து நதியை வந்து Pakistan உக்கு வந்து விட முடியாது அப்படின்னு சொன்னது India. பட் சிந்து நதி குறுக்கே எத்தனை அணைகள் இருக்குன்னு கேள்வி கேட்டது PRASATH SIGNATURE. வீடியோ பார்க்கலன்னா போய் பாருங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளை நம்ம கேட்டிருக்கோம். அதே நேரத்தில் India செய்யக்கூடியது இந்தியாவினுடைய மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வது வேண்டியது இந்திய அரசினுடைய கடமை. நான் உங்கள் குடும்பத்துக்காகவும் சேர்த்து வச்சு தான் பேசுகிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கானது. உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.